எம்ஜிஆர் சார் இருக்கும்போது இருந்திருக்கோம்,
ஆனால் இவங்க டீம் எல்லாமே ஜெயிச்சிட்டாங்க பத்தியா? இப்போ அட்வொகேட்டாக இருக்காங்க, ஹைகோர்ட்டில் அட்வொகேட்டாக இருக்காரு.
சிவாஜி கணேசன் சார் இருக்கும்போது இருந்திருக்கோம், ரஜினி சார் இருக்கும்போதும், கமல் சார் இருக்கும்போதும், விஜயகாந்த் சார் இருக்கும்போதும் இருந்திருக்கிறேன், நடிச்சிருக்கோம்.
ஸோ பகுதி நேரமாக ஸ்ரீநாத் மீடியா. ஃபோன் நம்பர் வாங்கிக்கிறேன்.
ஒரு 5-6 படங்கள் நடிச்சிருக்கேன் அவரோட. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மனிதர். அதாவது அந்த வெள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு வந்தா அது அவருக்கு மட்டும்தான் பொருந்தும்னு நினைக்கிறேன்.
முகம் என்ன பார்த்த மாதிரி இருக்கா?
அந்த அளவுக்கு அவருக்கு அது ரொம்ப அப்படியே அந்த வெள்ளை வேஷ்டி வெள்ளை ஷர்ட் அவருக்கு அப்படி இருக்கும்.
அந்த காமெடி பீஸ் ஒருத்தன் வந்தானே கர்நாடகா, அதை வச்சு மேய்ச்சிட்டு இருப்பீங்களா?
ஒரு காந்த பார்வை. நான் வந்து அப்போ ரொம்ப நடிக்க வந்த புதுசுல என்னுடைய சொல்வதெல்லாம் உண்மைன்னு ஒரு படத்துல நான் நடிக்கும்போது எனக்கு ஹார்ஸ் ட்ரைனிங்லாம் இருந்துச்சு, எனக்கு தெரியாது.
முதல் படம் அது.
ஆனா பட் ஒரு ஹார்ஸ் மேல உட்கார வச்சுட்டு தட்டி விட்டுட்டாரு. ஹார்ஸ் பாட்டுக்கு ஓடுது, சார் சார் காப்பாத்துங்க காப்பாத்துங்க, அப்படிதான் கத்துக்க வேண்டியது, எல்லாம் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
இன்னும் கூட ஹீரோ படம்னா இல்லையா? இல்லை, எல்லாம் தேட்டர் ரிலீஸ் ஆச்சு.
அவருடைய தம்பி தங்க தம்பி அந்த மேல ரோப்ல இறங்குறது ஏறுறதெல்லாம் நானும் ரம்யா கிருஷ்ணன்லாம் நடிச்சிருக்கோம்.
ஏன்னா நான் அது மட்டும் தான் பார்த்து சந்தோஷப்பட்டேன். வில்லனா ஒன்று பண்ணியிருப்பாரு, இப்படி லென்த்தாக வச்சிருப்பாரு. என்ன படம் அது?
அப்பவும் அப்படிதான் தைரியத்தை கொடுத்தாரு.
சிங்கம்புலி. யார் இந்தம்மா?
எம்புருஷ் எனக்கு மட்டும்தான் ரொம்ப முரட்டு பெண்ணா நடிச்சிருப்பேன்.
டபுள் ஆக்ஷன் இதுவா?
அப்பவும் ஒரு தைரியத்தை கொடுத்தாரு.
ரேகாவா? ரேகாவா?
நல்லா நடி ரேகா, நல்லா நடி அப்படின்னு சொல்லுவாரு. அவரை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கும். ரொம்ப ஒரு பியோர் ஆர்ட்னா அப்படி ஒரு நல்ல ஆர்ட்ஸுங்க. அவங்க கூட நடிக்கிறதுக்கு நான் ரொம்ப பெரிய பாக்கியம் செஞ்சிருக்கேன். எனக்கு உண்மையாலுமே என்னுடைய தந்தை இறந்ததுக்கு அப்புறம் நான் அழுந்ததே கிடையாது. எம்ஜிஆர் சார் இருந்தப்போ அழுந்திருக்கேன். அதுக்கப்புறம் என் தந்தை இறந்ததுக்கு அப்புறம் நான் அழுகவே மாட்டேன். எல்லாருடைய மரணத்துக்கும் போயிட்டு வந்துடுவேன். இந்த தடவை அவருடைய மரணத்துக்கு வர முடியலன்ற ஒரு சங்கடம் இருக்கு. அவங்க ரெண்டு பேருடைய அந்த குழந்தைங்களை பார்க்கும்போது நம்மளுடைய மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கு பாத்தீங்களா? அரசியல்ல ஜெயிச்சிட்டாரு, நடிகனா ஜெயிச்சிட்டாரு, நடிகர் சங்கத்தை ஜெயிக்க வச்சுட்டாரு.
பிளானிங் தான் இல்லைண்ணா, பிளானிங் தானே.
ஆனா ஹெல்த்ல ஜெயிக்காம போயிட்டாரு பாருங்க. ஹெல்த் பார்த்துக்கோங்க, ஹெல்த் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
வைரம் பஞ்சத்தை உடம்புனா நான் வச்சு வச்சு ரசிகர் அவரு எல்லாம் நோட் பண்ணி வர்றோம்.
எல்லார்கிட்டையும் சொல்றேன், எல்லார்கிட்டையுமே சொல்றேங்க, ஹெல்த் ரொம்ப நல்லா பார்த்துக்கோங்க. டே நைட் ஒரு வாக் போகலாம், ஒரு யோகா பண்ணலாம், ஒரு மெடிடேஷன் பண்ணலாம்.
நல்லா தான் குரலும் போனாங்க. ராஜாராஜ் குடிக்காத
நம்மளால முடிஞ்ச உதவிகள் செய்வோம். பணம் பணம் என்னடா பணம் அப்படின்னு சொல்லி அவரே டைலாக் சொல்லிட்டாரு பாருங்க.
எதுவும் செய்யலைன்னா கண்ணு
பணம் இருக்குதான், பணம் வரும் போகும். ஆனா மனுஷனுடைய அந்த டிசிப்ளின் இருக்கு பாத்தீங்களா, அது இருந்தா மட்டும்தான் நம்மளை திரும்பி பார்ப்பாங்க, இல்லாட்டி யாருமே பார்க்க மாட்டாங்க.
பிளான் பண்ணி கரெக்டாக பண்ணிட்டாங்க. என்னுடைய கருத்து.
இன்னைக்கு எத்தனை நலிந்த கலைஞர்கள் இருக்காங்க.
எல்லாருக்கும்
நான் திரும்பவும் திரும்பவும் இந்த நடிகர் சங்கத்துல, தென்னிந்திய நடிகர் சங்கத்துல நான் கேட்டுக்கிறது என்னன்னா, மலையாளம்ல அம்மான்னு ஒரு சங்கம் இருக்கு. அதுல வந்து உங்களுக்கு ஓணமா இருக்கட்டும், இல்ல மாசமா இருக்கட்டும், இல்ல மாசம் மாசம் ரிட்டையர்ட் பேமெண்டா இருக்கட்டும், எல்லாருடைய ஆப்ரேஷன்ஸ், எல்லாருடைய எல்ஐசி பாலிசி, அவங்களுடைய பணம்லாம் கரெக்டா போய் சேர்ந்துரும்.
பேர் பிளான் பேர் வைப்பாங்களா தெரில. அதுதான் அவங்க அரசியல் நடுவில் பண்ணுவாங்க. ரூலிங் ஏன்னா நடிகர் சங்கத்தை மாற்றி விஜயகாந்த் ரசிகர் ரூலிங் பார்ட்டி.
அந்த அளவுக்கு மேனேஜ்மெண்ட் நல்லா இருக்கும். இங்கேயும் சொல்றேன், நமக்கு இருக்கிற இந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மாற்றி வச்சுட்டு நம்மளுடைய நடிகர் சங்கத்தை ஃபர்ஸ்ட் நம்ம அதை கட்டி அந்த பில்டிங்கை ஓபன் பண்ணும்போது தான் அவருடைய ஆத்மா சாந்தி அடையும். இன்னைக்கு வந்து நம்மளை விட்டுட்டு போயிட்டாரு. நான் சொல்றேன், இதுவே வந்து